ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, ஒருத்தன் சோசியல் மீடியாவில் ஹாய் ஏலியன்ஸ் ஹாய் ஏலியன்ஸு மம்மள ஒருத்தன் ஏலியன்ஸ் ஓலியன்ஸுன்னுக்கிட்டு அவனுக்கு தான் இந்த பதிவு. எனக்கு தெரியும்ல, நீ உன் கடைக்கு டேட்டோ குத்த வந்தாங்கன்னா டேட்டோ மட்டும் குத்து, அதை விட்டுட்டு நாக்கை இந்த டங்கு அதுக்கு பேர் நாக்கை ரெண்டாக கிழிச்சி பாம்பு கணக்காக வச்சுக்கிட்டு இருக்கானுல்ல, அந்த மாதிரி வரவனுக்கு பூரா இவன் செஞ்சுருக்கான்ல. இவன் கடைக்கு வர்ற கஸ்டமருக்கு பூரா நாக்கை கிழிச்சி விட்டு அதை வந்து செஞ்சுருக்கான். அந்த மாதிரி இயற்கைக்கு மாறான ஒரு செயலை செஞ்சு வச்சுருக்கான் இவன். இந்த திருச்சியில் இருக்கவன். இப்போ இவனுக்கு 7 பிரிவில் வழக்கு பதிவு செஞ்சு தூக்கி உள்ளே அடைச்சிட்டாங்களே, இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து. இல்லை நான் ஒரு விஷயம் கேட்கேன், அவன் தான் கிழிக்காமனா இந்த அவங்க கடைக்கு போகிறீங்கல்ல கஸ்டமரா, டேட்டோ மட்டும் குத்துனம்மா குத்திட்டு வந்தம்மான்னு விட்டுட்டு ஏன் அந்த உடம்பு நாக்கெல்லாம் இப்படி புண்ணாக்குதீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல. அவன் அதுக்காக வேறு ஒன்றும் அதை அருங்க கட் பண்ணுங்கம்மா, அதையும் அறுத்துருவீங்களா நீங்கள்? இதில் என்னையா உங்களுக்கு இருக்குது? ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கடவுள் பிறக்கும் போது அவங்களுக்கு எத்தனை மாற்றுத்திறனாளி நண்பர் இருக்காங்க. அவங்களாம் வந்து உடம்புல ஒரு எத்தனை குறைகளை வச்சுட்டு உலகத்தில் வாழ்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் நல்ல உடம்பு இல்லையே, கண் இல்லையே, காது இல்லையே, பேச நாக்கு இல்லையே, கைகால் இல்லையேன்ட்டு எத்தனை நண்பர் இருக்காங்க. உங்களுக்கு அழகாக ஆண்டவன் கை கால் உடம்பு சுகம் எல்லாம் கொடுத்துட்டு நாக்கை அழகாக பேசுகிற நாக்கையும் பாடுறதுக்கு இவ்வளோ திறமையாக இருக்க நாக்கை கொடுத்துருக்காரு ஆண்டவர். நீங்கள் என்னென்னா நாக்கை அறுத்து கட் பண்ணிக்கிட்டு மூக்கில் ரெண்டு இப்படி ஓட்டையை போடுறதும், காதில் இவ்வளோ பெரிய வளையத்தை போடுறதும், இவ்வளோ தண்டிக்கு நெத்தியில் சிலுவையை இவ்வளோ தண்டிக்கு புடப்பாக வச்சுக்கிட்டு இது பண்ணுறதும், உடம்பு பூரா பச்சை குத்தி பார்க்க மனுஷன் மாதிரி இல்லாமல் கன்றாவி கழுசுற பய உள்ள மாதிரி காட்டேரி மாதிரி இருக்கல. இதில் என்னெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஹாய் ஏலியன் ஹாய் ஏலியன் ஓலியங்கிறது. என்ன நினச்சிக்கிட்டே உன் மனசில்? எங்கள் மக்களை பார்த்தா பைத்தியக்கார வேலை தெரியுதோ? ஏலியன் இருந்தால் நீ வேற்று கிரகத்தில் போய் இருக்கணும். அது இல்லாமல் நீ எங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கள் நாட்டுக்குள்ளே நீ இருக்கக்கூடாதுல்ல. எனக்கு அப்பவுமே தெரியும் நீ இந்த மாதிரி நாக்கை வெட்டிட்டு இப்படி நாக்க நாக்க நல்லா பாம்பு கணக்கா நீட்டும் போது எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவன்னு. கடைக்கு பச்சை குத்த வரவனே நீ வந்து நாக்கை ரெண்டாக கிழிச்சி நல்ல பாம்பு கணக்காக ஆக்குவ. அப்படியா? இதை வந்து எங்கள் மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை அங்கே வேறு ஒரு நாள் ஏமாற்றலாம், 2 நாள் ஏமாற்றலாம், ஆனால் அதுக்கு மேலே ஏமாற்ற முடியாது. சோசியல் மீடியாங்கிறது உலகத்தில் எத்தனை நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாராவது தூக்கி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து 7 பிரிவில் அவனை தூக்கி இப்போ அடைச்சாச்சு நண்பர்களே. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த பதிவை பார்க்கும்போது. இந்த மாதிரி ஆளுகளை வந்து வெளியே விடாதீங்க. சும்மா சத்தியமாக சொல்கிறேன், முக்கிய குறிப்பை சொல்கிறேன். அவன் கடைக்கு இந்த டேட்டோ குத்த போகிறேன்னு போகிறீங்களா? இந்த மாதிரி நண்பர்களை வந்து இனிமேல் கடைக்கு டேட்டோ குத்த போகாதீங்களே. டேட்டோ குத்த போனால் டேட்டோ மட்டும் குத்திட்டு வாங்க. அவன் தான் நாக்கை கிழிச்சு ரெண்டாக வச்சிருக்கானா, நீங்களும் ஏன் இப்படி கிழிச்சிக்கிட்டு அலையுதீங்க? அதில் என்ன உங்களுக்கு நல்லா இருக்குது? முதல்ல உங்கள் வீட்டில் மனைவி, அம்மா, பிள்ளைகளெல்லாம் உங்களை வாரியில் கொண்டு விளக்க மாற்ற கொண்டு அடிக்காத பேரை மாற்றி வச்சு நான் கேட்க உங்ககிட்ட. இனிமேல் மனுஷனாக இருக்க பாருங்கள். அதை விட்டுட்டு ஏலியன் ஓலியன்ட்டு இருக்காதீங்க. உடம்பை புண்ணாக்காதீங்க. ஏன்னா அதோட கஷ்டம் என்னென்னு நிறைய மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும் நண்பர்களே. அதனால் நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.